வாக்ஸ் குழுமத்தின் வாக்ஸ் விருட்சம் அறக்கட்டளை சார்பாக பதினெட்டாவது நிறுவனர் தினம் சென்னை கோவிலம்பாக்கத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது வாக்ஸ் அறக்கட்டளையின் வாயிலாக அறுநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு கல்விக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை மூலம் இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்ஸ் குழும தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குழுமத்தின் இயக்குநர்கள் கவிதா ராவணன், இந்திரஜித் ராவணன் ஆகியோர் கல்வி உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். மேலும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியும் தமிழக முதலமைச்சரின் முன்னாள் செயலாளருமான ராஜரத்னம், முன்னாள் ரோட்டரி சங்க கவர்னரும் எமரால்டு பதிப்பகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஒளிவண்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். மறைந்த பிரபல தொழிலதிபர் வள்ளல் சோ ஞானசுந்தரம் அவர்களின் நினைவை போற்றும் வகையிலும் அவரின் அளப்பரிய சேவையை கௌரவிக்கும் வகையிலும் அவரது புதல்வர் வாக்ஸ் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் வாக்ஸ் விருட்ச அறக்கட்டளை உருவாக்கி ஒவ்வொரு ஆண்டும் மறைந்த ஞானசுந்தரம் அவர்களின் நினைவு நாளில் ஜூலை ஏழாம் தேதி நிறுவன தினத்தை கொண்டாடும் வகையில் ஏழை எளிய ஆதரவற்ற பார்வை குறைபாடுள்ள மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்குகிறார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. பின்னர் இந்நிகழ்ச்சியின் குறித்து ராவணன் ஞானசுந்தரம் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்ததாவது.
இதை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களது தலைமுறை தாண்டியும் இது நடைபெறும் வேண்டும் என்னும் காரணத்துக்காக இதற்காக ஒரு தொகுப்பை ஏற்படுத்தி அதிலிருந்து வரும் வருமானத்தை வைத்து இதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அதற்கான வேலைகளும் நாங்கள் இப்ப ஏற்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷத்துல அந்த வேலைகள் முடிந்துவிடும். முடிந்த பின்னர் இதற்கு தேவையான பொருளாதாரம் அந்த பகுதியிலிருந்து வரும். அதனால் மேலும் இதை சீரும் சிறப்புமாக ஆண்டுதோறும் நடத்திட வருங்காலத்தில் என்னை தொடர்ந்து இருக்கும் தலைமுறைக்கும் அது உதவியாக இருக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம். இது வந்து ஐயா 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 எங்க ஐயா இறந்து பதினெட்டு வருஷம் ஆகுது. ஞானசுந்தரம் ஐயா நினைவாதான் இந்த ஒரு ஆண்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது பதினெட்டாவது ஆண்டு. பதினெட்டு ஆண்டுகளா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்ன எங்க ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஐயா வந்து ஒரு ஐம்பது நூறு பேருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை இன்னும் பெருசாக்கணும் நினைப்புல கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சு அது பெருகி இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல ஆகிருச்சு. அதனால அவர்களுக்கு உரியவர்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதனால இது வந்து ரொம்ப ஏழ்மையா ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு, ரொம்ப மாணவ மாணவிகளுக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட பிரயத்தனம்.
இந்த வருஷம் சிறப்பு அழைப்பாளர்களா வந்து கேட்கிறீங்களா? சிறப்பு அழைப்பாளர்களா ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர் வந்து ராஜரத்னம் ஐயா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவர் வந்து எங்க ஐயா ஞானசுந்தரம் ஐயா அவர்களுக்கு நீண்ட நாள் நெருங்கிய பழக்கம் உண்டு அவருக்கு. அவர் வந்து முதலமைச்சர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அவருக்கு செயலாளராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் செயலாளராக இருந்தார். அவர் பல பதவிகளில் இருந்த போதும் அவர் வந்து எங்க அப்பாவோட ரொம்ப இணக்கமா இருந்த காரணத்தினால அவரை இன்னைக்கு அழைச்சிருந்தோம். அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சிறப்பாகவும் இன்று நடத்தி கொடுத்தார். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ரோட்டேரியன் ஆஹ் ஒளிவண்ணன் அவர்கள், அவர் வந்து ரோட்டரி ரோட்டரிக்கு கவர்னரா இருந்திருக்காரு. அது இல்லாம ஆஹ் எமரால்ட் பப்ளிஷர்ஸ் ஒரு ஒரு பதிப்பகம் வச்சு அதுல பல நூல்களை அவங்க பதிப்ப பதி பதிப்பிச்சு அவர்கள் டிஸ்ட்ரிபியூட் செஞ்சுட்டு இருக்காங்க. அவரும் வந்து இன்னைக்கு கலந்துக்கிட்டாரு. அதற்கும் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக்.
அடுத்த கட்டமா என்ன மாதிரி பண்ணலாம்?
இது வந்து நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து ஒரு சிறிய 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 தொகைக்கு மேல எங்களால கொடுக்க முடியல. ஐயாயிரம் பத்தாயிரம் அதற்கு மேல எங்களால கொடுக்க முடியல ஒரு குழந்தைக்கு. இது வந்து ஒரு குழந்தைக்கே இது போதுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா போதாதுன்னு நான் நினைக்கிறேன். அதை இன்னும் மேம் மேலும் அவர்களுக்கு பல மடங்கு சேர்க்கை ஆகிற மாதிரி ஆஹ் பொருளாதாரத்துல அவங்களுக்கு இன்னும் சேர்க்கை ஏற்படுத்துற மாதிரி எங்களை ஒத்த மற்ற அறக்கட்டளைகளுக்கிட்டையும் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம். ஒன்றாக சேர்ந்து நடத்தினால், ஒன்றாக அவர்களுக்கு நாங்கள் நிதி வழங்கினால் அவர்களுக்கு ஒரு இருபதுல இருந்து குறைந்தது இருபதாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்க அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும். அதற்காக ஒரு மூணு நாலு எங்களை ஒத்த அறக்கட்டளைகள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அது அது இன்னும் முடிவுக்கு வர்றதில்லை. அதனால ஒரு ஒரு இரு ஆண்டுகளுக்குள்ள அதையும் நாங்க செய்யலாம்னு நினைக்கிறோம். நினைக்கும் அப்படி நடந்துருச்சுன்னா அப்படின்னா ஒரு மாணவருக்கு குறைந்தது இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்கும். அப்போ அது வந்து போதுமானதா இருக்கும். இது வந்து பட்டப்படிப்புக்கு ஒரு விதமாகவும் பள்ளி படிப்புக்கு ஒரு விதமாகவும் பிரிச்சு அவங்களுக்கு கல்வி உதவி கிடைக்க எங்க அறக்கட்டளை பாடுபடும்.
சென்னை வரைக்கும் தான் நடத்துறீங்க? சென்னை வரைக்கும் நடத்துறீங்க?
இல்ல, சிட்டி மட்டும் கிடையாது. இப்போ நாங்க இப்ப சென்னை மட்டும் நான் அறுநூறு தான் நம்ம இப்ப இன்னைக்கு பண்ணியிருக்கிறது. இதே போல மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த இதெல்லாம் சேர்த்து அங்க ஒரு அறுநூறு குழந்தைகளுக்கு கொடுக்க இருக்கோம். தென் மாவட்டங்கள் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா கொங்கு மாவட்டத்துல கொங்கு கொங்கு ஏரியால அதிகமான படிப்பு உள்ள அதிகமான ஆட்கள் இருக்கிறதுனால அதிகமான டிராப் அவுட்ஸ் வந்து எங்களது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல சவுத் இருக்கிறதுனால இந்த மாவட்டங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உதவி செய்யலாம்னு இருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் உதவி செய்றீங்க. அந்த
மாணவர்களுக்கு என்ன சொல்ல?
மாணவர்களுக்கு வந்து சொல்ல விரும்புறது என்னன்னா, நல்லா படிங்க. எல்லாரும் நல்லா படி படிப்பாங்கன்றது நிச்சயம் கிடையாது. அதனால அவங்களுக்கு நல்லா படிக்கிறவங்க நல்லா படிச்சு மேலும் மேலும் வளர்ந்துருவாங்க. ஆவரேஜா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு வேண்டிய ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கணுன்றது தான் எங்களோட ஆர்வம். அந்த ஸ்கில் செட் அப்படிங்கிறது எது வேணா இருக்கலாம். அது வந்து பிளம்பிங்கா இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கா இருக்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கா இருக்கலாம், டே டு டே ஒர்க் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். அதுக்கான ஸ்கில் செட்ஸ் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை நிச்சயம். அது மட்டும் இல்லாம தன் தனக்கு மட்டும் வேலை இல்லாம அவங்க இன்னொரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துருவாங்க. அதற்கு ஒரு எங்களை அறக்கட்டளை மூலியமாக ஒரு ட்ரைனிங் சென்டரும் ஒன்று ஆரம்பிக்கலான்றது ஃபியூச்சர்ல எங்களுக்கு ஒரு பிளான் இருக்கு. அதை பண்ணும்போது ஜேசிபி ஆப்ரேட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு கார்பெண்டர்ஸ், எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரானிக்ஸு, அது மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு அந்த ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க இருக்கிற இடத்துலயே, அவங்க கிராமங்கள்லயோ இல்லை அவங்க இருக்கிற இடங்கள்லயோ அவங்க அதை வச்சு அவங்களால பிழைப்பு தேடிக்கிறது ரொம்ப வசதியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.